சாப்பிட்டீங்களா? தினேஷ் அண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கணேஷ் ஹாய் ஹாய். என் அசோக்கு செகண்ட் லைக்கா? Thank you thank you thank you. Ashok குமாரா? சொல்லுங்க ஜெயக்குமார். ஹாய் சொல்கிறீங்க. சாப்பிட்டியான்னு கேட்டீங்க. சாப்பிட்டேன்னு சொல்லிட்டேன். என்ன சாப்பாடுன்னு கேட்டிருக்கீங்க. கத்திரிக்காய் காரக்குழம்பு. சொல்லுங்கள், என்ன சாப்பாடு பேபி? சொல்லிட்டேனே, கத்திரிக்காய் காரக்குழம்பு. நவீன்குமார் ஹாய் சரண்யா சொல்கிறீங்க. ஹாய் ஹாய் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? தினேஷ் அண்ணன் உங்கள் மீது கோபம். அப்படி இல்லை, நான் எப்படி சொல்கிறதுன்னு உங்களுக்கு தெரில. சொல்கிறேன் சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பன்னெண்டு பேர் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் என் சேனலுக்கு. என்ன ஆறு பேர் இருக்கீங்க, ஒன்றும் ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்க, என்ன விஷயம்?
Dineshan சும்மா சொன்னேம்மா. லைவ் வரும்போது சொல்லிட்டு வரணும் இல்லையா? அதுதான் கோபம். நான் எப்படி வர முடியும்? லைவ் போடுறேன்னு சொல்ல முடியும்? உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்ல. என்னால் எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் சொல்லிக்கிட்டே எப்படின்னா இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். சொல்ல முடியாதுல்ல. Super super Pandya. Hi இரண்டு பாண்டி சூப்பரா. Thank you thank you. Hello, hi Pandi, how are you?